Hi friends, welcome to S R I A S Academy. இந்திய தேசிய இயக்கத்தில் வர டாப்பிக்கான பத்தொம்போதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிரம்ம சமாஜம். பிரம்ம சமாஜம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில் ராஜாராம் மோகன் ராய் அவர்களால் நிறுவப்பட்டது. ராஜாராம் மோகன் ராய் வந்து இந்திய தேசிய மறுமலர்ச்சியின் தந்தைன்னு சொல்கிறோம். மேலை நாட்டு கருத்துக்களால் கவரப்பட்ட இவர் ஒரு கடவுள் கோட்பாடு, உருவ வழிபாடு எதிர்ப்பு போன்ற கருத்துக்களில் நம்பிக்கை வச்சிருந்தாரு. அதே போல் உடன்கட்டை ஏறுதல், குழந்தை திருமணம், பலதார மணம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தார். விதவை பெண்கள் மறுமணம் செய்து கொள்ள உரிமை உடையவர்கள் அப்படிங்கிற கருத்தையும் வைக்கிறாரு. அதே போல் பலதார மணத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்கிறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதில் தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங் வந்து சதி என்னும் உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை ஒழிச்சு சட்டம் இயற்றுனதுக்கு மிக முக்கியமான காரணம் ராஜாராம் மோகன் ராய் ஆவார். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் இருபதில் வந்து கல்கத்தாவில் ஒரு கோயிலை கட்டுறாரு. அங்கே எந்த ஒரு திருவுருவ சிலைகளுமே வைக்கல அந்த கோயிலில். இங்கு எந்த ஒரு மதத்தையும் ஏளனமாகவோ அவமானமாகவோ பேசக்கூடாது அல்லது மறைமுகமாக கூட குறிப்பிடலாகாது அப்படின்னு சொல்லி எழுதி வைக்கிறாரு. மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர். ராஜாராம் மோகன் ராய் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் இறந்ததுக்கப்புறம் அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்து பிரம்ம சமாஜத்தை வழி நடத்திட்டு வராரு தேவேந்திரநாத் தாகூர். இவர் வந்து ரவீந்திரநாத் தாகூரோட அப்பா ஆவார். மகரிஷி தேவேந்திரநாத் தாகூருக்கு பின்ன ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் வந்து கேசவ் சந்திரசென் வந்து பிரம்ம சமாஜத்தில் இணையறாரு. எட்நூற்றி அறுபத்தி ஆறுகளில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம சமாஜத்தில் உறுப்பினர்களுக்கிடையே வந்து பிளவு ஏற்படுது. ஸோ கேசவ் சந்திரசென் வந்து பிரிஞ்சு என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்திய பிரம்ம சமாஜம் அப்படின்னு உருவாக்குறாரு. ஏற்கனவே தாகூரோட அமைப்பு வந்து ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் மட்டும் இல்லாமல் இப்போ கேசவ சந்திரசென்னோட இந்திய பிரம்ம சமாஜம் வந்து சாதாரண பிரம்ம சமாஜம் அப்படின்னு பிரியுது. என்ன ரீசன் அப்படின்னா அவரோட பொண்ணை வந்து குழந்தை திருமணம் செஞ்சு வைக்கிறார் ஒரு இந்திய இளவரசனுக்கு. ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். வங்காளத்தை சேர்ந்த மற்றொரு முதன்மையான சீர்திருத்தவாதி வந்து ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் ஆவார். ராஜாராம் மோகன் ராய் வந்து மேலை நாட்டு சிந்தனைகளை வந்து எக்ஸாம்பிளாக எடுத்துகிட்டு வந்து சொன்னப்ப வித்யாசாகர் சொல்கிறாரு, இந்து மறை நூல்களே வந்து முற்போக்கானவை அப்படின்னு சொல்லி வாதிடுறாரு. ஏன்னா விதவைகளை எரிக்கிறதோ விதவைகள் மறுமணத்தை தடை செய்கிறதும் வந்து அந்த காலத்துலேயே மறைநூல்களே வந்து ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படின்னு சொல்லி அவர் ஆதாரங்களை சொல்கிறாரு. இவர் நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் மறுமண சீர்திருத்த சட்டம், விதவைகள் மறுமண சட்டம் வந்து இயற்றப்பட்டதுக்கு மிக முக்கியமான காரணம் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். பிரார்த்தனை சமாஜம். மகாராஷ்டிரா பகுதியில் வந்து இந்த சீர்திருத்தங்களுக்கெல்லாம் உருவாக்கப்பட்டது தான் வந்து பிரார்த்தனை சமாஜம். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் நிறுவியிருக்காங்க. இது யார் நிறுவனாங்கன்னா ஆத்மராம் பாண்டுரங்க அவர்கள் நிறுவியிருக்காரு. இவர் போக ஆர்சி பண்டார்கர், நீதிபதி மகாதேவ் கோவிந்த ரானடே, எம்ஜி ரானடேன்னு சொல்லுவோம், இவங்க ரெண்டு பேருமே அதில் முக்கிய உறுப்பினர்களாக இருந்திருக்காங்க. இந்த இயக்கம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா சாதி மறுப்பு, சமபந்தி, ஜாதி மறுப்பு திருமணம், விதவைகள் மறுமணம், பெண்கள் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களோட முன்னேற்றம், இது எல்லாத்துக்குமாகவே அவங்களும் அர்ப்பணிச்சிருக்காங்க. எம்ஜி ரானடே இவர் மட்டும் இல்லாமல் விதவைகள் மறுமணச் சங்கம், புனே சர்வஜனிக் சங்கம், தக்கான கல்விக் கழகம் போன்ற எல்லா அமைப்புகளும் நிறுவியிருக்காரு.
ஆரிய சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. இந்த யாரால் நிறுவப்பட்டது அப்படின்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களால் நிறுவப்பட்டது. சத்யார்த்த பிரகாஷ் அப்படிங்கிற நூலை வெளியிட்டிருக்காரு. இந்த சமாஜமும் வந்து குழந்தை திருமணம், விதவை மறுமணத்திற்கு எதிர்ப்பு போன்ற பல மூட நம்பிக்கைகளுக்கு வந்து எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் வேதங்களுக்கு திரும்புவோம் அப்படிங்கிறது தான் இந்த சமாஜத்தோட முழக்கமாகும். ஏற்கனவே இஸ்லாமுக்கும் கிறிஸ்துவத்துக்கும் மதம் மாறி போன இந்துக்களை திரும்பவும் மீட்டு எடுத்துகிட்டு வரதுக்காக சுத்தி அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரிய சமாஜம் இது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா பல தயானந்த ஆங்கில வேத பள்ளிகளையும் வந்து கல்லூரிகளையும் திறக்கிறாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர், ராமகிருஷ்ண மிஷன். கல்கத்தாக்கு பக்கத்தில் இருக்க தட்சிணேஸ்வரம் அப்படிங்கிற பிளேஸில் காளி கோயிலோட அர்ச்சகராக இருக்கிறவர் தான் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர். அனைத்து மதங்களுமே வந்து உலகளாவிய எல்லோருக்குமான மூலக்கூறுகள் இருக்குது, அதை பின்பற்றணும்னாவே நம்ம வீடு போயிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஜீவன் அப்படிங்கிறதே சிவன்னு சொல்கிறாரு. வாழ்கிற எல்லா உயிர்களுமே வந்து இறைவன் தான், நம்ம மனிதர்களுக்கு செய்கிற சேவை தான் கடவுளுக்கு செய்யப்படுற சேவை அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இவரோட முதன்மையான சீடரான சுவாமி விவேகானந்தர் வந்து ராமகிருஷ்ண மிஷனை எடுத்துகிட்டு வராரு. மனித குலத்திற்கு தொண்டு செய்தல் அப்படிங்கிறதான் வந்து அவர் கோட்பாடாகவே வச்சிருக்காரு. அவருடைய சிந்தனைகள் எல்லாமே இந்தியர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டுவதாக அமையுது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் சிகாகோவில் நடைபெற்ற உலக சமய மாநாட்டில் வந்து இந்து சமயம் பற்றியும் பக்தி மார்க்க தத்துவம் பற்றியும் வந்து அவர் சொற்பொழிவுகள் வந்து ரொம்ப பெரும் புகழை சேர்த்தது. பிரம்மஞான சபை, மேடம் ஹெச்பி பிளாவட்ஸ்கி மற்றும் ஹெச்எஸ் ஆல்காட் இவங்க ரெண்டு பேரால் பிரம்மஞான சபை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் அமெரிக்காவில் ஃபஸ்ட்டு தொடங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் சென்னை அடையாருக்கு மாற்றினாங்க. இந்த பிரம்மஞான சபை வந்து குறிப்பாக உபநிடதங்கள், பகவத்கீதை ஆகியெல்லாம் வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப உற்சாகம் ஊட்டினாங்க. அதே மாதிரி பௌத்த மதத்தை ரொம்ப பரப்புனாங்க. ஆல்காட் வந்து இறந்ததுக்கப்புறமா அன்னி பெசன்ட் வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அயர்லாந்துக்கு எப்படி தன்னாட்சியை வந்து வழங்கினாங்களோ அதே மாதிரி இந்தியாவுக்கும் வழங்குங்க அப்படின்னு சொல்லி தன்னாட்சி இயக்க சங்கத்தை அன்னி பெசன்ட் ஆரம்பிக்கிறாங்க. அதே போல் பிரம்மஞான கருத்துக்களை வந்து அவங்களோட பத்திரிகைகளான நியூ இந்தியா, காமன்வீல் இது எல்லாத்துலேயுமே பரப்புகிறாங்க. ஜோதிபா பூலே, ஜோதிபா கோவிந்தராவ் பூலே ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழில் வந்து மகாராஷ்டிராவில் பிறக்கிறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளிகளை வந்து பூனேல திறந்தார். சத்தியசோதக் சமாஜ் அப்படின்னா உண்மையை நாடுவோர் சங்கம் அப்படின்னு அர்த்தம். பிராமணர் அல்லாதோரும் வந்து மக்களும் சுயமரியாதையும் குறிக்கோளோடையும் வாழ தூண்டுவதற்காக அதை நிறுவினார். குழந்தை திருமணத்தை எதிர்த்தாங்க, விதவைகள் மறுமணத்தை ஆதரிச்சாங்க. இவரோட மனைவி சாவித்ரிபாயும் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் பெண்களோட முன்னேற்றத்திற்காக அவங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காங்க. இவர் எழுதின குலாம்கிரி அப்படிங்கிற, குலாம்கிரின்னா அடிமைத்தனம்னு அர்த்தம். அந்த நூல் வந்து இவரோட கருத்துக்களை எல்லாத்தையும் சுருக்கி சொல்லுது. நாராயணகுரு கேரளாவில் பிறந்த இவர் மலையாளம், சமஸ்கிருதம், தமிழ் ஆகிய மொழிகள்லாம் அறிஞராகவும் இருந்திருக்காரு, கவிஞராகவும் இருந்திருக்காரு.
ஜாதி கொடுமைகளையும் ஒடுக்கப்பட்ட மக்கள் படும் துயரங்களையும் வந்து அவர் கண்டு மனம் வெதும்பி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அவரோட வாழ்க்கை முழுவதும் அவங்களோட மேம்பாட்டுக்காக அர்ப்பணிச்சிருக்காரு. ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை நிறுவியிருக்காரு. அருவிபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் அவர் ஒரு கோயிலை கட்டி அது அனைவருக்கும் சொந்தம் அப்படின்னு சொல்லி அர்ப்பணிக்கிறாரு. குமாரன் ஆசான், டாக்டர் பால்பு இவங்க எல்லாருமே வந்து இவரோட சிந்தனைகளால் ஈர்க்கப்பட்டு வந்தவங்க தான். அடுத்தது ஐயன் காளி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் திருவனந்தபுரத்தில் உள்ள வெங்கனூர் அப்படிங்கிற இடத்துல பிறந்திருக்காரு. இந்த இது வந்து திருவிதாங்கூர் அரசன் கீழே வரும். குழந்தையா இருக்கிறப்பே இவர் வந்து ஜாதிய பாகுபாடு வந்து அவரை ஜாதி எதிர்ப்பு இயக்கத்தோட தலைவராக மாத்துச்சு. பொது இடங்களுக்கு செல்றது, பள்ளிகளில் கல்வி கற்க இடம்பெறுதல் போன்ற அடிப்படை உரிமைகளுக்காகவே அவர் வந்து போராடி இருக்காரு. ஐயன்காளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல சாதுஜன பரிபாலன சங்கம், அதாவது ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பை நிறுவுறாரு. அலிகார் இயக்கம். சர் சையத் அகமது கான் அவர் வந்து டெல்லியில் ஒரு உயர்குடி முஸ்லீம் குடும்பத்தில் பிறக்கிறாரு. இப்போ இருக்க நவீன கல்வியறிவுமே தான் வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் நினச்சி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இங்கிலீஷில் இருக்கிறதெல்லாம் வந்து உருது மொழியில், குறிப்பாக சயின்ஸ் புக்ஸ் எல்லாம் வந்து உருது மொழியில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சில் அலிகார் நகரில் அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியன்டல் கல்லூரியை நிறுவுறாரு. அதுதான் அலிகார் இயக்கம்னு நம்ம சொல்கிறோம். பின்னால் இந்த கல்லூரி வந்து பல்கலைக்கழகமாக உயர்த்தப்படுது. தியோபந்த் இயக்கம், இது வந்து ஒரு மீட்பு இயக்கம் தான். பழமைவாத முஸ்லீம் உலே உலேமாக்களால் இது வந்து தொடங்கப்பட்டுச்சு. முகமது குவாசம் நானோதவி, ரஷீத் அகமது கங்கோத்ரி இவங்க தலைமையில் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு ஸ்கூலை சஹரன்பூரில் வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் ஒரு ஸ்கூலை நிறுவுறாங்க. இது வந்து முழுக்க ஆங்கில கல்வியையும் மேலை நாட்டு பண்பாட்டையும் புறக்கணிச்சிருக்கு. இந்த ஸ்கூலில் உண்மையான இஸ்லாமிய மதம் தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இவர்களுக்கு பின்ன மௌலானா முகமது உல் ஹசன் தியோபந்தோட புதிய தலைவராக வராரு. இந்தியாவோட ஒற்றுமை, ஒட்டுமொத்த சூழலில் முஸ்லீம்களோட அரசியல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னெடுத்து நடத்துகிறாங்க. பார்சி சீர்திருத்த இயக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் பர்துஞ்சி நவ்ரோஜி அப்படிங்கிறவர் ரஹ்னுமாய் மத்ஜஸ்தன சபா, அதாவது பார்சிகளின் சீர்திருத்த சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்துறாரு. ராஷ்டிர கோப்தார் அப்படின்னா உண்மை விளம்பின்னு அர்த்தம். அதுதான் வந்து இந்த பார்சி சீர்திருத்த இயக்கத்துக்கு ஒரு தாரக மந்திரமாக இருந்துச்சு. பெரம்ஜி மல்பாரி அப்படிங்கிறவர் குழந்தை திருமண பழக்கத்துக்கு எதிரான சட்டம் கொண்டு வரதுக்காக மிகவும் போராடி இருக்காரு. இந்த பார்சி இயக்கம் தான் ஃபெரோசா மேத்தா, தீன்சா வாச்சா போன்ற சிறந்த தலைவர்களை உருவாக்கியிருக்கு. சீக்கியர்கள் சீர்திருத்த இயக்கங்கள் வந்து நிரங்கரிகள், நாம்தாரிகள். பஞ்சாப் சீக்கிய சமூகத்திலேயும் வந்து இந்த மாதிரி சீர்திருத்த இயக்கங்கள் மேற்கொள்ளப்பட்டனவா. அதில் நிரங்கரி இயக்கம் அப்படிங்கிறது பாபா தயால்தாஸால் உருவாக்கப்பட்டது. நிரங்கரி அப்படின்னா உருவமற்ற அப்படின்னு அர்த்தம். ஸோ சிலை வழிபாடு, சிலை வழிபாடு தொடர்புடைய சடங்கு எதுவுமே வந்து இதில் இருக்காது. குருநானக்கையும் ஆதி கிரந்தத்தையும் மட்டும் மதிக்கிறது இவங்க தான் இருக்கும். அது போக மது அருந்தது, மாமிசம் சாப்பிட்றது கூடாது அப்படின்னு சொல்லி நிரங்கரிகளில் பாபா தயால்தாஸ் உருவாக்கின சீர்திருத்த இயக்கம். அடுத்தது பாபா ராம்சிங் அப்படிங்கிறவரால் நாம்தாரி இயக்கம்னு ஒன்று தொடங்குறாங்க. அதில் வந்து என்னென்னா இது சமூக சமய சீர்திருத்த இயக்கமாகும். இதில் கிர்பான் வாளை தவிர மற்ற சீக்கியரோட அடையாளங்கள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்க சொல்கிறாங்க. பட் வாளுக்கு பதிலாக கையில் லத்தியை வச்சுக்க சொல்கிறாங்க. இந்த இயக்கம் வந்து ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு சொல்லுது. விதவை மறுமணத்தை ஆதரிக்குது. வரதட்சணை முறையையும் குழந்தை திருமணத்தையும் தடை செய்யுது. அமிர்தசரஸில் சிங் சபா அப்படின்னு ஒரு அமைப்பு நிறுவப்படுது. சீக்கிய மதத்தோட புனிதத்தை மீட்டெடுக்கிறது தான் வந்து அந்த சபாவோட முக்கியமான குறிக்கோளாக இருக்குது. இந்த சிங் சபா தான் அலி அகாலி இயக்கத்தோட முன்னோடியாகும். சீக்கியர்களுக்காகவே கால்சா கல்லூரி உருவாக்கப்பட்டது. ராமலிங்க சுவாமிகள் வள்ளலார் அப்படின்னு சொல்லி எல்லாராலையும் பிரபலமாக அறிய அறியப்பட்ட ராமலிங்க சுவாமிகள் வந்து என்ன பண்ணுறாருன்னா சிதம்பரத்துக்கு அருகில் மருதுங்கிற கிராமத்தில் தான் பிறக்கிறாரு. அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் குடும்பமாக சென்னையில் போய் செட்டில் ஆகிறாங்க. அவங்க சகோதரர் அங்கே இருக்கிறதுனால அன்பையும் இரக்கத்தையும் செடி கொடிகள் உட்பட அனைத்து உயிரினத்திலையும் காட்டியிருக்காரு. இதை தான் அவர் ஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சில் சமரச வேத சன்மார்க்க சங்கம் அப்படிங்கிற அமைப்பை நிறுவுறாரு. பின்னாடி சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படின்னு அந்த பேர் மாற்றப்படுது. எட்நூற்றி அறுபத்தி ஆறில் வந்து தென்னிந்தியாவில் ஏற்படக்கூடிய பஞ்சத்தை மனசில் வச்சுக்கிட்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஜாதி எல்லைகளை தாண்டி அனைத்து மக்களுக்குமா இலவச உணவகத்தை வடலூரில் நிறுவுறாரு. இவர் தொகுத்த ஏராளமான பாடல்கள் வந்து திருவருட்பா அப்படிங்கிற பேரில் தொகுக்கப்பட்டிருக்கு. பண்டிதர் அயோத்திதாசர் இவர் வந்து ஒரு ஒரு தீவிர தமிழ் அறிஞர், சித்த மருத்துவர், பத்திரிகையாளர், சமூக அரசியல் செயல்பாட்டாளர்னு பன்முகத்தன்மை கொண்டவர் இவர். அதே போல் சென்னையில் பிறந்தவருக்கு தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி இந்த மாதிரி நிறைய மொழிகள் தெரியும். ஒடுக்கப்பட்டோருக்காக நிறைய ஸ்கூல்ஸ் திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஒடுக்கப்பட்டோர் வந்து கோயிலுக்குள்ளே நுழையணும் அப்படிங்கிறதுக்காக அத்வைதானந்த சபா அப்படிங்கிற ஒரு அமைப்பை நிறுவியிருக்காரு. எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் ஜான் ரத்தினம் அப்படிங்கிறவரோட சேர்ந்து திராவிடர் கழகம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. எயிட்டீன் எயிட்டி ஃபைவ்ல திராவிட பாண்டியன் அப்படிங்கிற இதழையும் தொடங்கியிருக்காரு. திராவிட மகாஜன சபைன்னு எயிட்டீன் நைன்டி ஒன்னில் நிறுவியிருக்காரு. நீலகிரியில் அதோட முதல் மாநாட்டையும் நடத்தியிருக்காரு. கர்னல் ஹெச்எஸ் ஆல்காட் இருக்கார் இல்லையா, பிரம்மஞான சபை ஏற்படுத்தினவர், அவரோட தாக்கத்தின் விளைவாக எயிட்டீன் நைன்டி எயிட்டில் வந்து இலங்கை போன இவர் அங்கே புத்த மதத்தை தழுவிருக்காரு. சாக்கிய பௌத்த சங்கம் அப்படிங்கிற அமைப்பை சென்னையில் நிறுவுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற ஒரு வாராந்திர பத்திரிகையை தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பதினாலில் அவர் காலமாகிற வரைக்கும் அதை தொடர்ந்து வெளியிட்டிருக்காரு. யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.